அனைவருக்கும் வணக்கம். கவிதா ஃப்ரம் மதுரை. இன்று குலதெய்வ இஷ்ட தெய்வ பாடல். நம் குலத்தையும் குடும்பத்தையும் எந்த நேரத்திலும் நம்மை பாதுகாக்கின்ற குலதெய்வத்தை நான் இந்த நேரத்தில் வணங்குகின்றேன். ஸ்ரீ நல்லம்மாள் சுவாமி துணை. நான் எனது இஷ்ட தெய்வமான மாரியம்மனை நினைத்து நான் இந்த பாடலை பாடப்போகின்றேன். கற்பூர நாயகியே கனகவல்லி, தாயி மகமாயி கருமாரியம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, தாயி மகமாயி கருமாரியம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, தாயி மகமாயி கருமாரியம்மா, கருமாரியம்மா. நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் முருக வேண்டும். நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வலிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன் நாமம் முருக வேண்டும் அம்மா. கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன் நாமம் முருக வேண்டும். கற்பூர நாயகியே கனகவல்லி, தாயி மகமாயி கருமாரியம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா. காற்றாகி கடலாகி கனலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய். காற்றாகி கடலாகி கனலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய். நேற்றாய் இன்றாய் நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய். தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய். அழுதாலும் தொழுதாலும் அடிவாகினாய். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை.
புகழோடு வைப்பாயெம்மை, பொருளோடு புகழோடு வைப்பாயெம்மை. கற்பூர நாயகியே கனகவல்லி, தாயி மகமாயி கருமாரி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, தாயி மகமாயி கருமாரி அம்மா, கருமாரி அம்மா, கருமாரி அம்மா. நன்றி, வணக்கம்.